வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நிச்சயமாக உங்கள் எல்லோருக்குமே இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேங்க. கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேருது பார்த்தீங்களா? ஏன்னா நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லது தாங்க வந்து சேரும். நீங்கள் நல்ல எதிர்காலத்துக்காக வாழ்ந்துட்டுருக்கீங்க, நல்ல முன்னேற்றத்திற்காக போராடிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இன்று கடவுள் சோதனைகளை கொடுத்தாலும் இது போன்ற நல்ல நல்ல விஷயங்களை உங்கள் கண்ணில் பட வச்சு சீக்கிரமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்க போகிறாரு. நீங்களும் எதிர்காலத்தில் அமோகமாக வாழ போகிறீங்க. உங்களுக்கான காலம் இனிதே ஆரம்பம். இந்த பதிவை கடகராசிக்காரர்களுக்காக நம்ம பார்க்க போகிறோம். ஐயா, கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் பொன்னான காலமாக மாறணும், நல்ல மாற்றத்தை கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த தகவல்கள். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும், சரிங்களா? போன வாட்டி கடகராசிக்காரர்களுக்கான பதிவுகள் போட்டிருந்தோம். எல்லாரும் கமெண்டில் சொன்ன ஒரே வார்த்தை, ஐயா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் சொன்னது உண்மைங்க, என் லைஃப்பில் நடந்துட்டுருக்கு, பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரியே சொல்கிறீங்களே, ரொம்ப அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கமெண்ட் பார்த்தோம். கொடுத்த சொல்யூஷனும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஐயா, கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உழைப்புக்கான நபர்கள், வேலைக்கான நபர்கள், அவர்களுக்கான விதிமுறைகளை மட்டும் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே நூறு பேர் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு நிர்வாகத்தன்மையும் இவங்கள்ட்ட இருக்குது. பாருங்க, துடிப்பான எண்ணம், முன்னேற்றத்திற்கான பாடுபடக்கூடிய கடின உழைப்பு எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. ஆனால் ஏன் இவங்க நினச்ச அந்த வாழ்க்கையை அடைய முடியாமல் இன்று வரை தடைகளையும் தாமத்தையும் தாமதத்தையும் ஏன் பார்த்துட்டு இருக்காங்கன்றதை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன், மனைவி, குழந்தைங்க யார் கடகராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த ஒரு பதிவு இந்த ஒரு பதிவை மிஸ் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. இறைவனுடைய அருளால் இனி நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறும், இனியாவும் நல்லதே நடக்கும் என்று கூறி இந்த பதிவை நம்ம ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஐயா, கந்திருஷ்டி சாம்பிராணி என்னங்க நீங்கள் நீங்கள் கேட்டீங்கன்னு நம்ம கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு எல்லோருமே எல்லா ஊரில் இருந்தும், ஏன் வெளிநாடுகள்ல இருந்து கூட இந்த கந்திஷ்டி சாம்பிராணி கேட்டு எல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே பெஸ்ட்டு ரிசல்ட்டு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நான் திரும்பவும் அதான் சொல்கிறேன் ஐயா, நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாமே, நீங்கள் ஒரு மெடிடேஷன் பண்ணாலும் சரி, ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, வீட்டில் சுபகாரியங்கள் நடந்தாலும் சரி, இதன் மூலமாக கிடைக்கக்கூடியது ஒன்றே ஒன்று, நல்ல அதிர்வலைகள் தாங்க. அந்த வைப்ரேஷன், குட் வைப்ரேஷன். இந்த குட் வைப்ரேஷன் எப்போ உங்களை அஃபெக்ட் பண்ணுதோ, நீங்கள் எப்போ அதை உருவாக்கிக்கிறீங்களோ, அன்று உங்கள் வாழ்வில் எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும், தாமதங்களாக இருந்தாலும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, வேலை கிடைக்கல, திருமணமாகலை, குழந்தை பாக்கியம், ஐயா நல்ல அதிர்வலைகளை இறைவன் கொடுக்கக்கூடியது தான். அது நம்மளை வந்து சேர்ந்துட்டாலே போதும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதை நம்ம தான் உருவாக்கிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போது இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி பயன்படுத்தியவர்கள் நிறைய, எல்லாருக்குமே மேக்ஸிமம் எல்லாருமே வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருந்தீங்க. ரொம்ப நல்லா இருக்குது, வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ண மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு நல்ல ஃபீல். ஒவ்வொரு முறை போடும்போதும் ஹோமம் வளர்த்த மாதிரி இருக்குது வீட்டில், அவ்வளோ நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குது, நல்ல மாற்றங்கள் தெரியுதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்டு வாங்கினவங்க இப்போ ஆறு பாக்கெட்டு கொடுங்க, பத்து பாக்கெட்டு கொடுங்கன்னு கேட்டு வாங்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா, இந்த ஜாதகம் கணிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன், என்னை மன்னிச்சிருங்க. அடுத்த ஒரு மூணு மாதம், நான் ஒரு நாலு மாதம் பக்கமாக நமக்கு இந்த அப்பாயின்மெண்ட் எல்லாமே ஃபுல்லாக இருக்குங்க, கொடுத்துட்டோம். ஏகப்பட்ட மெசேஜ், ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு ஜாதகங்கள் பக்கமாக எல்லோரும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம பேசி அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட்டு ஒவ்வொரு நாளைக்கும் கொடுத்தாச்சு. அதனால் புதுசாக மெசேஜ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு தான் இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, காலதாமதம் ஏற்படும் கண்டிப்பாக. வெயிட் பண்ணி, அதாவது எப்படி ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிருங்கய்யா, கோச்சிக்காதீங்க, எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. நேர பற்றாக்குறை, அதுதான் நான் உங்களுக்கு பதிவில் தெளிவாக ஓப்பனாக சொல்லிடுறேன். உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தில் தான் நம்ம கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் சந்தாதாரர்ல நெருங்கிட்டோம். ஒரு நல்லது நினச்சி நீங்களும் கேட்குறீங்க, பட் அதை கரெக்டாக கொடுக்கணுன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அதற்கான நேரத்தை ஒதுக்கி சரியாக தரணுன்றது என்னுடைய கடமை. அதற்கான நேரம் இல்லைன்றதை உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்துறதும் என்னுடைய கடமை. அதனால் சாம்பிராணி வேணுன்றவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ கடகராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். ஐயா, கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, மாற்றத்திற்காக தயாராக நின்றுட்டு இருக்காங்க இந்த காலகட்டம். நீங்கள் பாருங்கள், கடகராசிக்காரர்கள் இருபத்தைந்து வயதை தாண்டிய நபர்களாக இருந்தால் இந்த காலகட்டம் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக அவங்க பட்ட கஷ்டங்கள் இந்த மாதிரி, அவங்க தொட்டதில் எல்லாமே தோல்விகளை பார்த்துருக்காங்க, தடைகளை பார்த்துருக்காங்க, தாமதத்தை பார்த்துருக்காங்க. திருமண உறவுகளில் மன கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக அந்த வேலை வருமானம், இதில் தான் அவங்க திருப்தி இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க வேகத்துக்கு, இவங்களுடைய வேலை செயல்பாட்டுக்கு, கடின உழைப்புக்கான அந்த ரிட்டர்ன்ஸ் இவங்கள்ட்ட கிடைக்கிற வரைக்குமே இவங்களுக்கு மனசே திருப்தியாக இருக்காது, வேலையிலேயாகட்டும் வருமானத்திலேயாகட்டும். அது இப்போ இந்த வரக்கூடிய மாதத்தில் பார்த்தீங்கன்னா சில முக்கிய மாற்றங்களும் இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன யோக போ போக ஸ்தானத்திற்கு மாறுகிறார். சரிங்களா? ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. அதே போல் எட்டாம் தேதி அதே மா இதே மாசத்துல எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. அதே போல பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல இருபத்தி இரண்டாம் தேதி இதே மாதத்துல இருபத்தி இரண்டாம் தேதி புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்திற்கு இருந்து ராசிக்கு மாறுகிறார். அதே போல இருபத்தி ஒன்பதாம் தேதி, கொஞ்சம் பொறுமையாக கேட்டிங்கன்னா இதற்கான மாற்றங்கள் நிச்சயமா இருக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாங்க. பார்த்துக்கோ பார்த்துக்கோங்க, இந்த மாதம் இத்தனை மாற்றங்கள் இருக்கு. இதனால தான் கடகராசிக்காரர்கள் நிறைய மாற்றத்தை ஃபேஸ் பண்ண இருக்காங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் அது எப்படி நடக்கும், சாதகமா பாதகமா அப்படின்றத முன்கூட்டியே யோசித்து தன்னுடைய கடின உழைப்பால எல்லார் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோட அந்த ஒரு வெறியோட வாழக்கூடிய நபர்கள் தான் கடகராசிக்காரங்க. அவங்க வேலைக்காக கடல் கடந்து போய் வேலை செய்யவும் இவங்க தயாராக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய எண்ணமே இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்படியாவது ஃபாரின் போய் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட ரொம்ப வலிமையான எண்ணம் கொண்ட அந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டம் அவங்க உண்மையுமே நினச்ச இடத்த அடைய முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரங்க நல்லா உங்கள் லைஃப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், வேலையில் இப்போ திருப்தி இருக்காது, சம்பளத்தில் திருப்தி இருக்காது, இந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு மாறிடலான்ற எண்ணம் அதிகரிச்சிருக்கும். அதே போல் அந்த ஒரு நிலை மனதை ஒருநிலைப்படுத்துறதுல உங்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு மைண்ட் டிப்ரெஷனில் தான் இருக்கீங்க. கடகராசிக்காரர்களுக்கு நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆனால் நீங்கள் அதிகமாக வேலைக்கும் அந்த கடின உழைப்புக்கும் நேரத்தை கொடுக்குறீங்களே ஒழிய இறை வழிபாட்டிற்கு உங்களுக்குன்னு ஒரு கொஞ்ச நேரம் குலதெய்வத்தினுடைய மாதத்தில் ஒரு முறை, நான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்களுடைய பாதங்கள் குலதெய்வத்தின் ஆலயத்தில் படணும். அதனால் இனிமேலாவது கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு குலதெய்வ வழிபாடை மறந்துடாதீங்க, சரிங்களா? அதே போல் குடும்ப உறுப்பினர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தரக்கூடிய நேரம் இது, சரிங்களா? அவங்களுடைய வார்த்தைக்கும் கொஞ்சம் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து என்ன ஏதுன்னு கேட்கணும். ஏன்னா வீண் செலவுகள் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஆனால் திருமண தடைகள் நீங்குவதற்கான அமைப்புகளும் இருக்குது. தொடர்ந்து திருமணத்தில் வரன் பார்க்கறதுல தடைகள் வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திருமண தடை விலகுவதற்கான நிவ நிவர்த்தி அடைவதற்கான மாற்றங்களும் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இனிமே தாமதங்கள் நீங்கும். இனிதான் படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்குது. ஐயா கடகராசிக்காரங்களை நம்ம ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறோம். என்னென்னா, நீங்கள் மற்றவர்களுடைய மகிழ்ச்சிக்காக சில நேரங்களில் சில விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லி அறிவுரையை கொடுக்க விரும்புகிறீங்க. ஆனால் நீங்கள் அட்வைஸ் பண்ணி நல்லதை நினச்சி சில விஷயத்த சொல்லி தான் கெட்ட பேரை வாங்கியிருக்கீங்க கடந்த காலத்தில். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். வேண்டாம். இங்கே சில நபர்கள் தெரிஞ்சே தான் அவங்க தவறுகளை பண்ணுறாங்க. அதை சொன்னாலும் திருத்திக்க மாட்டேன்றாங்க. நீங்கள் உங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க. நீங்கள் உங்கள் நல்ல பேரை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. நீங்கள் உங்கள் வேலைக்கான மாற்றத்தை மட்டும் பாருங்கள். இதில் புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடற் சோர்வு பார்ப்பீங்க. டயர்டாக உங்கள் நீங்கள் டயர்டாக இருக்கிற மாதிரி உணர்வீங்க. பூர்வீக சொ பூர்வீக சொத்துகள் இருந்த ப்ராப்ளம் வந்து படிப்படியாக தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வரணும். சரிங்களா? அதே போல் பணவரவு என்பது படிப்படியான மாற்றத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும். எடுத்தோன்னே பெரிய மாற்றத்தை பார்க்க முடியாது. இதே பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் அலுவலகம் அலுவலகம் தொடர்பான கூடுதல் சுமைகள் பணிகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களோட வீண் வாக்குவாதங்களை இந்த நேரத்தில் தயவு செஞ்சு தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனசு தாபங்கள் இனி விலகும். நண்பர்கள் உறவினருடைய வருகைகள் இருக்கும். இதே ஆயில்யம் நட்சத்திரம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வீண் வாக்குவாதங்களை நீங்களும் தவிர்க்கணும். கடும் முயற்சிகள் எடுக்க வேண்டிய காலம் இது. செலவு திடீர் திடீர்னு செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம இதற்கான சில வழிபாட்டு முறைகள்னு பார்த்தோம்னா கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு திங்கக்கிழமையில ஆதிபராசக்தி வழிபடுவது காரிய தடைகளை நீக்கும். திங்கக்கிழமையில் ஆதிபராசக்தி தாயை வழிபடுவது உங்களுக்கு காரிய தடைகளை நீக்கி எந்த விஷயத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அது சீக்கிரமாக உங்கள் கைக்கு வந்து சேரும். மன அமைதியை தரும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று, இருபத்தேழு, எட்டு, ஐந்து. சரிங்களா? அதனால் இந்த காலகட்டம் கடகராசிக்காரர்கள் வேலைக்கான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் வேலைக்கான முடிவுகள் எடுக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக நீங்கள் எடுக்கணும். ஐயா, நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறையில் நீங்கள் அந்த இடத்த அடையணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா நம்ம ப ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணங்கள் பண்புகள் இருக்கும். அப்படி கடகராசிக்காரங்க அவங்க ஆரம்பத்தில் போட்ட திட்டமே வேறு, வாழ்க்கைக்கான திட்டங்களே வேறு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், நீங்கள் போட்ட திட்டம்படி உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
அது உங்களுக்கு இன்னும் மன அழுத்தத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. கவர்மெண்ட் ஜாப்க்காக அதிகமாக ட்ரை பண்ணியிருப்பீங்க, தொடர்ந்து ப எழுதிட்டே இருப்பீங்க. அதில் உங்களுக்கு ஒரு மார்க்லேயோ ரெண்டு மார்க்லேயோ இந்த மாதிரி சில நபர்களுக்கு அந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டில் அந்த வேலை கிடைக்காம போயிருக்கும். சரிங்களா? இது போன்ற சூழ்நிலையிலும் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நண்பர்கள் மூலமாக சில ஏமாற்றங்களை பார்ப்பது, சொந்த பந்தங்கள் மூலமாக கெட் நல்லது பண்ண போய் கெட்ட பேர் வாங்குறது, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது கடகராசிக்காரர்களுக்கு இது என்னடா நம்ம லைஃப்பில் எப்படி நடந்துட்டுருக்கு, எப்போ தான் மாறும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியிருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவும் மைண்டில் வச்சுக்கணும். என்னென்னா, எந்த எந்த நெகட்டிவான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குதுன்னாலும் அதில் ஒரு துளி நல்லதாக தான் இருக்கும். அந்த ஒரு துளி நல்லது என்னன்னு நினைக்கிறீங்க? இனிமேல் இது இப்படி பண்ணக்கூடாது, இந்த இடத்துல இப்படி பேசக்கூடாது, இதையெல்லாம் பண்ணால் இனி இப்படி தான் நடக்கும், அதனால் இனிமேல் இதை நம்ம செய்யக்கூடாது, வாழ்க்கையில் இந்த தவறை செய்யக்கூடாதுன்றதை உணர்த்துவது தான் அந்த ஒரு துளி நல்லது. அதை தான் நம்ம எடுத்துக்கணும், அதை தான் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். கடகராசிக்காரங்க ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் உங்கள் மைண்டில் இருந்த எல்லா நெகட்டிவான விஷயத்தையும் தயவு செஞ்சு தூக்கி எறிஞ்சிருங்க. இதுவரை உங்களுக்கு வேலை கிடைக்காம இருந்திருக்கலாம், திருமணத்தில் தடை ஏற்பட்டிருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கலாம், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காம இருந்திருக்கலாம், உடல் ரீதியான ஏதாவது ஏதாவது ஒரு சின்ன சின்ன உபாதைகள் வந்து வந்து நான் ஒரு ஸ்ட்ராங்காகவே இல்லாமல் ஒரு வீக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுறேங்க அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம் இருக்கிற மாதிரியும் இருக்கலாம், மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக அமையணும் அப்படின்னா இனி நீங்கள் பழசை போட்டு குழப்பறதுல ஒரு பைசா கூட உங்களுக்கு பலனே இல்லை, யூஸ் இல்லை. ஏன்னா நீங்கள் பழைய விஷயத்தை போட்டு மற்றவங்கள நினச்சி இங்கே யாரும் வந்து உங்கள் முன்னேற்றத்துக்காக யோசிக்க போகிறவங்களோ ஹெல்ப் பண்ண போகிறவங்களோ கிடையாது. நீங்கள் உங்களுடைய முயற்சியை வச்சு நீங்கள் தான் எந்திரிச்சு நிற்கணும். அதுதான், மற்றவங்களை இங்கே நம்ம குறை சொல்லவும் முடியாது. இது நம்ம வாழ்க்கைக்கான முன்னேற்றம். நம்ம தான் படிகளை தாண்டி வரணும், தடைகளை தாண்டி வரணும். அப்போ கடகராசிக்காரங்க இந்த நொடி தான் பிறந்ததாக நினச்சிக்கோங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு, ஐயா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை உங்கள் ஆழ் மனதில் நீங்கள் பதிய வச்சு இதை அப்படியே நடைமுறைப்படுத்தினீங்க அப்படின்னா மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் விடியக்கூடிய காலை அந்த நாள் உங்களுக்காக பிறக்க போது. கடகராசிக்காரங்க இந்த நொடி தான் நீங்கள் பிறந்ததாக மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் ஒரு குழந்தை, அப்போ நீங்கள் குழந்தை. குழந்தைங்களுக்கு எப்படி இருப்பாங்க? அவங்க மனசில் எதுவுமே இருக்காது, ஹாப்பியாக இருப்பாங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பழைய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் மைண்டில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இனி நீங்கள் நெகட்டிவான இது முன்னாடி நடந்த, ஏன் இதை நான் தெளிவாக சொல்கிறேன்னா, அவ்வளோ விஷயம் பார்த்துட்டீங்க லைஃப்பில், அவ்வளோ மனசில் போட்டு நிரப்பி வச்சுருக்கீங்க கவலைகளையும் சோகங்களையும். இனி அது வேண்டாம். அது வந்து உங்களை அடுத்த நிலைமைக்கு உங்களை போக விடாமல் தடுக்கிறதே இதெல்லாம் தான். இப்போ தூக்கி வே வெளியே எரிஞ்சிருங்க. இந்த நொடி, இப்போ நான் சொன்ன இந்த ஒரு நொடி உங்கள் மைண்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து எரிஞ்சிட்டு ஒரு குழந்த மாதிரி இந்த நொடி தான் பிறந்ததாக நினச்சிக்கிட்டு மனதை தூய்மையாக இனி வரக்கூ ஒரு ஒரு நோட் எடுங்க. ஒரு நோட்டு எடுத்து ஒரு சின்னதாக ஒரு நோட்டு வாங்கி அந்த நோட்டில் முதல் பக்கத்தில் இருந்து ஒரு விஷயத்தை எழுதுங்க. என்ன எழுதணும்னா, வேலை இல்லையா அந்த இடத்துல எழுதுங்க, நான் என் மனதிற்கு பிடித்த வேலையில் கை நிறைய சம்பாதிக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை காலையில் எழுந்த உடனே முதல்ல அதை எழுதிட்டு அப்புறம் அந்த நாளை தொடங்குங்க. எழுதிட்டு அதை பார்த்து படிங்க, மனசுக்குள்ளே படிச்சுட்டு அடுத்த நாள் அதையே திரும்ப எழுந்திரிச்சு அதே மாதிரி எழுதுங்க. ஐயா, நாம் எழுதி எழுதக்கூடிய எழுத்துக்களும் பேசக்கூடிய வார்த்தைகளும் நம் மனதில் பதியும். அதுதான் அதிர்வலைகளை உருவாக்குது. இப்போ உங்கள் சுயஜாதகப்படி உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கலாம், நல்ல நேரம் இருக்கலாம், அல்லது கெட்ட நேரம் இருக்கலாம், கண்டம் இருக்கலாம், எப்படிப்பட்ட அமைப்புகள் வேண்டாலும் இருக்கலாம். ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகத்தை பொறுத்து ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தான் எப்போவுமே நான் சொல்லுவேன். ஐயா, ஜாதகத்திலேயே உங்களுக்கு சில அமைப்புகள் இல்லைன்னாலும் நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும். அதுதான் உண்மை, அதுதான் நடைமுறையில் சாத்தியம். இப்போ ஒரு ஜாதகருக்கு வேலை, இப்போ கடகராசியில் பிறந்தவங்களே அவங்களுடைய ஜாதகக்காரருக்கே சில பேருக்கு இப்போ நீங்கள் உங்கள் நீங்கள் கடகராசிக்காரங்க, உங்கள் ஜாதகம் வாங்கி பார்க்குறாங்க, இதில் வேலைக்கான அமைப்பே இல்லைங்க, தொழிலுக்கான அமைப்பே இல்லை, நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஒரு அமைப்பு ஜாதகத்தில் இருக்குன்னா அங்கே இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ நீங்கள் அதை கேட்டுட்டு மனதளவில் உடஞ்சி உக்காந்துட்டீங்க அப்படின்னா அடுத்து அதுதான் நடக்க போகுது. நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்க தான் போகிறோம். கண்டிப்பாக அங்கே போய் எந்த கரெக்ஷனும் பண்ண முடியாது, அதை மாற்றியோ திருத்தியோ எதுவும் எழுத முடியாது. அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கான வழிபாடுகள் பரிகாரங்கள் நம்ம ஃபாலோ பண்ணலாம், அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் அங்கே சில விஷயங்கள் இல்லைன்றனால, சில அமைப்புகள் இல்லைன்றனால நம்மளும் சரி இல்லை அப்படின்னு உக்காந்துட்டோம்னா அப்போ அங்கே இருக்கிறதா நடக்கும். ஒரு மனிதனாக, ஒரு ஹியூமனாக நம்மளால் முடிஞ்ச முயற்சிகளை கண்டிப்பாக நம்ம எடுத்து அந்த நல்லதை உள்ளே கொண்டு வர நம்ம முயற்சி பண்ணணும். அதுதான் புத்திசாலித்தனம். அதனால் இந்த வரக்கூடிய மாதம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு தடைகளை தாண்டி தான் ஒவ்வொன்றும் கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். தடைகள் வரும் தான், கொஞ்சம் தாமதம் ஆகும் தான், அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். பட் ஆனால் முன்பு இருந்த காலகட்டம் மாதிரி இருக்காது. கடந்த ரெண்டரை வருஷம் இருந்த மாதிரிலாம் போட்டு இனிமேல் உங்களை அலைய வச்சு கஷ்டப்பட்டு மனவேதனை பட வைக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள்லாம் இனி வராது. அதை நீங்கள் முதல்ல நம்பணும். நான் அதனால தான் பல பதிவுகளை சொல்கிறேன். ஐயா, கடகராசிக்காரங்க வைரம் மாதிரி, அவங்க எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்தால் அவங்களுடைய விலை மதிப்பு விலை மதிப்பே இல்லாதவர்களாக இருப்பாங்க.
அவங்களுக்கு ம அவங்களுக்கான அந்த விலை மதிப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு விலை மதிப்பில்லாத பொருளாக இருப்பாங்க. இதே தேவையற்ற இடங்கள்ல இருந்தால் அவங்களுடைய வேல்யூ என்னன்னு தெரியாமல் அவங்கள உதாசீனப்படுத்திட்டு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால் ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுடைய சுயஜாதகம்லாம் என் கையில் இல்லை. ஆனால் பொதுவாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், உங்களுக்கான இடத்த நீங்கள் சரியாக அமைச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? நீங்கள் அங்கே அதுவாக நடக்கும், அதுவாக மாறும், அதுக்குன்னு நேரம் வரும் அப்படின்லாம் உக்காந்துட்டு இருந்தீங்கன்னா பல நேரங்கள் பல காலங்கள் உங்களை தாண்டி போயிடும். சரிங்களா? இன்று நீங்கள் ஒரு நல்லதை ஆரம்பிச்சிங்கன்னா தான் நாளைக்கு அது உங்கள் கைக்கு வந்து சேரும். அதனால் நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுடைய முன்னேற்றத்தை எவராலுமே தடுக்க முடியாது. சோதனைகள் வரலாம், ஆனால் அந்த சோதனைகளை சாதனையாக மாற்றக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது. நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. நல்லவை உங்களை தேட வர வைங்க. எந்த நல்லதாக இருந்தாலும் உங்களை தேடி வரணும். வேலை உங்களை தேடி வரணும், தொழில் உங்களை தேடி வரணும். அதை ஈர்க்கக்கூடிய ஈர்ப்புத்தன்மை உள்ள மனிதனாக வாழுங்க. அதுதான் கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவை பார்த்த கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இறைவனுடைய அருளால் நிச்சயமாக நீங்கள் நினச்ச எல்லா நல்லதும் நடக்கும். கடன் அடைச்சிருவீங்க, வீடு கட்டிடுவீங்க, உங்களுக்கான மாற்றத்தை நீங்களே கொண்டு வந்துடுவீங்க. இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு மேஜிக் பண்ணி கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை, நீங்களே கொண்டு வந்துடுவீங்க. ஏன் இதை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இவ்வளோ நேரம் இந்த பதிவை நீங்கள் பொறுமையாக கேட்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் இதுதான் உங்களை வாழ்க்கையில் உயர்த்த போகுது. பொறுத்தார் பூமி ஆழ்வார். கடகராசிக்காரர்களில் யார் யாரெல்லாம் பொறுமையை கடைபிடிக்கிறீங்களோ அவர்கள் இறைவனுடைய அருளை முழுமையாக பெறுவீர்கள். நிச்சயமாக நீங்கள் நினச்ச அடுத்த இடத்த கண்டிப்பாக அடைஞ்சிருவீங்க. ஆகவே இந்த பதிவை பொறுமையாக பார்த்த கடகராசிக்காரர்களுக்கு மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இது போன்ற ஒவ்வொரு பதிவுகளும் கணிப்புகளும் அந்தந்த காலகட்டத்துக்கு நிச்சயமாக நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நீங்கள் ஆழ் மனதில் கேட்டிங்கனாவே போதும். ஐயா, நான் சொல்கிற வார்த்தைகளை நீங்கள் கேட்டு மனதில் பதிய வச்சாவே போதும். அது ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும் பார்த்தீங்களா? அது உங்களுக்கு எங்கே நல்லது இருந்தாலும் உங்கள் உங்ககிட்ட இழுத்துட்டு வந்து சேர்க்கும். ஐயா, இந்த காலத்தில் நல்லதை தேடி போகிறது தான் பயமாக இருக்குது. ஏன்னா எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல, ஏமாந்து போக நிறைய வாய்ப்பு இருக்குது. எது உண்மையான நல்லதோ அது உங்களை தேடி வந்தால் அது எப்படி இருக்கும்? அது உண்மையான நல்லதாக தான் இருக்கும். அப்போ இந்த பதிவை பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் இனியாவும் நல்லதே நடக்கும். கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் எந்த ராசிக்கு பார்க்கலான்றத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ராசிக்கு நீங்கள் கேட்ட அதே ராசிக்கான தெளிவான தற்போதைய பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.